கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்க சும்மா சும்மா என்னை வந்து திட்டிங்கிறாங்க. நீங்களோ தீங்கு நினைக்காதேன்னு சொல்லிட்டீங்க. நான் தீங்கு நினைக்கக்கூடாது. தீங்கு நினைக்கக்கூடாதுன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அங்கே தான் உங்கள் பிரச்சனையே. இது ஒரு கதை ஒன்று சொல்லி வச்சுக்கிறாங்க ஏற்கனவே. போகும்போது பாம்பை திட்டிட்டு போயிட்டான் ஒரு சாமியார். யாரையும் என்ன பண்ணாத, குத்தாத, இதெல்லாம் மோசம் இல்லையா, ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் சாகுடிடி நியாயமா அப்படின்னு கேட்டோன்னா பாம்புக்கு அறிவு வந்துச்சு. திரும்பி வராங்க, தோலை உடிச்சு போட்டுக்கிறாங்க. நீ தான் கொத்தவனா நீ, ஆனால் என்ன ஆயிடுச்சான், சின்ன பையன் செம்ம அடி ஆச்சு, தோலை உடிச்சு போட்டுக்கிறான். நான் கொத்த தானே வேணா என்ன, சீரலாம் இல்லை, சும்மானா தமாஸ் பண்ணிருக்கலாம் தானே. புரியுதா? எப்போ என்ன ஒருத்தர் வெறுப்பேற்றுறாங்க, நான் அலோ பண்ணேன் இல்லைண்ணா. இப்போது கமாண்ட் வந்து எழுதினேங்கிறாங்க ஒருத்தர், நாலு கமாண்டுக்கு ஒரு முறை அங்கேயே போட முடியாத மாதிரி சமூக பொறுப்புனால இதை வந்து நாங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணலன்னே வருது சமயத்தில். கரெக்டா? ஆனால் நிறைய பேர் நன்றி ஐயா, வணக்கம் ஐயா அப்படிலாம் போட்டுனுக்குறாங்க. கரெக்டா? எது எனக்கு பிடிச்சிருக்குது?
நன்றி.
சும்மா நான் சொல்கிறியா உண்மையாக சொல்கிறியா? உண்மையாக சொன்னேன்னா அதுக்கே நேரம் சரியாக இருக்குமா இருக்காதா? திட்டுறவங்களை கவனிக்க முடியும்? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய கவனிச்சிருந்தானா பக்கத்து வீட்டு பொண்டாட்டி பார்ப்ப, பிரச்சனை அங்கே யாரை கவனிக்கல?
என்ன
கவனிச்சிருந்தா நேரம் அதுக்கே சரியாகுதே. இந்துன்னு போட்டோம். அப்படியே மீறி போனால் பொடி நாயன்ட்டு போக வேண்டியது தானே. யாருன்னா உன்னை பார்த்து என்ன பண்ணாங்க, வெறுப்பேற்றுனாங்களா? எப்படி ஏற்ற முடிஞ்சது உன்னை வெறுப்பை? நீ கேட்க வேண்டியது தானே. என்ன வார்த்தை சொன்னால் நீ வெறுப்பாயிடுவ சொல்லு, நான் சொல்கிறேன் வெறுப்பா அப்படியான்னு பார்க்கலாம். உன்னை நான் என்ன வார்த்தை சொன்னால் வெறுப்பாகுவேன்?
நீங்க சொன்ன
நீங்கள் எந்த வார்த்தைனா சொல்லுங்க. தீங்குன்னா என்ன? நன்றாற்றல் உள்ளும் தீதுண்டாம் அவரவர் பண்பறிந்த ஆற்றா கடை. நல்லது செய்யறது கூட தப்பு இருக்குதான். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா அவங்க பண்பு சரியில்லைன்னா. புரியுதா? தங்கம் சுடப்படுவது எதற்கு? உருகுது எதுக்கு?
ஆபரணம்.
ஆபரணமாக்குறதுக்கு. யார் என்ன நீ திட்டு நல்லா ஆகணுன்ட்டு திட்டி திட்டி என்னை வெறுப்பேற்றி என் சாபத்தையே நீ வாங்கிக்கிற, உனக்கு பிடிக்கலன்னா ஏன்டா இங்கே வந்து பார்க்குற? இல்லை புரியுதா? உனக்கும் சாபம் சாபம் எனக்கும் சாபம். பொறுப்பாக என்ன பண்ணு, வேறு வேலை போய் வர்றா விட்டு இங்கே வந்து எழுதி யார் சாபத்தை வாங்கிக்கிற? இப்போ இது தீங்கு நினைக்கிறதா? என்ன நினைக்கிறேன்? அப்பா இப்போ நல்லா இருக்கணும்னு திட்டலாம் தானே? திட்டலாமா திட்டக்கூடாதா? புரிஞ்சிச்சே? அட்டாண்டா, இதான் என் பிரச்சனையே. நம்ம எதனா பதில் சொல்லினே போவோமா, நம்ம பதில் சொல்லி முடிக்க மாட்டோம், அதுக்குள்ளே புரிஞ்சிடும். புரிஞ்சிச்சு? Very good. தீங்கு செய்யக்கூடாதுன்னா தீங்கு தான் செய்யக்கூடாது, செயல் எப்படி வேணால் செய்யலாம். ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த கட்டியாக இருக்கணும்னா செஞ்சாகணும், ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். தீங்கு செய்யக்கூடாது. திட்டினோடனே ஐயோ என்னை திட்டின்னு ஓட்டான், ஆப்ரேஷன் தியேட்டர் பார்த்துட்டு ஒருத்தன் ஓட்டான்னா என்ன, யார் தப்பு? எல்லாருக்குமே உங்க கிச்சு கிச்சா முடியா ஊசி குத்த முடியும். சில பேர் ஊசி கம்முன்னு குத்துவோம் தானே. இப்போ டாக்டர் நான் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொலாவி, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு ரொம்ப நாளாக காதலிச்சிங்களா, கையை காட்டுங்க, எங்கே உங்களுக்கு இதை வச்சுருந்தேன் லேசாக தடவி பார்க்கலாம், அதை பண்ணலான்ட்டு டக்குன்னு குத்துறதுக்கு எல்லாருமே பண்ணுக்க முடியும். 100 பேர் உட்காந்தா என்ன பண்ணுறது? ஒருத்தருக்கு கதை சொல்லணுங்க முடியும். புரியுது என்ன சொல்கிறேன்? இப்போ தீங்கு செய்யுதுன்னா என்ன? நோக்கம், நோக்கம் வார்த்தையோ செயலோ கிடையாது. நோக்கம் புனிதமானதாக இருக்கும். எப்படி இருக்கணும்? யாரும் அழிஞ்சு நம்ம வாழ முடியாது. புரியுதா? ஒருத்தன் நம்ம தெருவில் ஒருத்தன் செத்துட்டான்னா போனால் அழுகி போய் நாற்று அடிக்குமா அடிக்காதா? அடிக்குமா அடிக்காதா? நமக்கெல்லாம் எப்படி சாவு தெரியாதுன்னா சுடுகாட்டில் போய் படுத்து சாவு தெரியாது, நம்மளை தூக்கின்னு தான் போகணும். உண்மையிலேயே மனுஷனுக்கு அறிவு வந்துச்சு, பகுத்தறிவுலாம் வந்துச்சு, தெளிவாயிட்டான்னா என்ன பண்ணிடணும்? அவனே போய் மரியாதையாக படுக்கணும். அப்போ எல்லாம் மானங்கட்டு தான் போய்க்கிறானுங்க. கரெக்டா? மரியாதையாக போகிறதுன்னா என்ன? நம்ம கை கால்லாம் நல்லா இருக்கும்போது என்ன பண்ணிடணும்? குரங்கு அதை செய்யுது, குரங்கு அதை செய்யுது, காக்கா அதை செய்யுது, உயிரினங்கள்லாம் அதை செய்யுது. இப்போ நம்ம அறிவாளியா இது அறிவாளியா? ஆனால் இந்த நாய் எப்படிங்கிறான்? சொல்லாமல் கொள்ளாமல் 10 4 நாளாக 100 நாளாக 15 நாளாக 5 வருஷமாக 10 வருஷமாக பெட்டு டனு மயிரெண்டு பத்துனுக்கிறான். ஏன் பத்துனுக்கிறான்? சாக வேண்டியது தானே சனியை. 4 பேருக்கு தொல்லையா? வீடே கப்பச்சு போய் புழுவாக நலியுது, உடம்புல இருந்து புழு வெளியே வந்து பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் நான் பார்த்துக்கிறேன். அது மாதிரிலாம் புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ அவனை என்ன பண்ணலாம்? தீங்கு செய்யக்கூடாது, அவனை என்ன பண்ணலாம் சொல்லியா? அப்புறமா என்ன? நன்றாற்றலுள் தீது உண்டுன்னா தீதாட்டத்துலேயும் நன்மை உண்டு தானே? நலன் கருதி எதையும் செய்யலாம் தானே? புரியுதா? ம். ஆடா இருக்காமல் பசியா இருமா? அப்புறமா ஜீவகாருண்யம், ஒழுக்கம், மட்டை அங்கே வேலைக்கு ஆகுமா? வேர்த்து இறைப்பு வந்தாக்கா வேதம் வந்து உதவுமா? நீ பண்ண நல்ல வேஷம் போட்ட சொன்னேன் நான். நல்லவனா இருக்க சொன்னால் நல்ல வேஷம் போட சொன்னாயா?
தீங்கு செய்யாமல் இருக்க முடியும்? தீங்கு செய்யாமல் எதனா ஆகும்? எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய தீங்கு செஞ்சேன் தெரியுமா? கீஷ்னு வந்தேன் வெளியோ. ஐயோ அம்மா பாவம் உள்ளே வச்சுங்கிறாங்க, அம்மாவுக்கு எதுவும் கிழிக்கலாம் கூடாது, வலிக்கும், நம்ம உள்ளவே இருந்துடலாம், வெளியே வந்திருப்பேன். இப்போ நான் அம்மாவுக்கு நல்லது பண்ணால் கெட்டது பண்ணாயா? சத்தியமாக சொல்லு.
நல்லது.
வலிக்குன்னு நான் வராமல் இருந்தேன், என் நிலமை என்ன?
அவங்க
அவங்க நிலைமையும் பார்க்கணும் நம்ம. வலிக்கின்றதுக்காக ஒருத்தர் புரிய வைக்காமல் இருக்கலாமாயா?
புரிய வைக்காம விட்டா தப்பு.
தப்பு இல்லையாப்பா? அது ஒரு பெரிய தீங்காயிடாதா? சிங்கப்பூரில் காளி கோயிலில் ஒருத்தர் சாமி கும்பிட்டுன்னு திட்டிக்கிறான் காளியை. கருப்பு சட்டை போடுறவன் அங்கே கலர் சட்டை போட்டுன்னு உள்ளே போயிட்டு கொஞ்சம் நான் வளர்ந்த நாடுங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் கடவுள் மறுப்பாளர்கள் நிறைய ஆகிட்டு இருப்பாங்க, ஏன்னா புத்திசாலி ஆகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் போய் கும்பிட்டுங்கிறீங்க, இது கல், இது என்ன பண்ணும், இதை போய் பேச்சுங்க, இன்னும் உங்களுக்கு அறிவு இல்லைன்னு கேட்டான். பழம்னு வச்சுக்கிறான் பூசாரி. ஏன்டா என்ன வச்சேன்னா உன்னை சாபத்துலேருந்து விடுதலை பண்ணிட்டேன். ஏன் காளி வச்சிருந்தாலும் மோசமாக இருப்பேன், செத்துட்டு இருப்பேன். ஆனால் நான் என்ன பண்ணேன், இப்படி ஒரு பூசாரி உருவாயிட்டு இருக்கிறேனே, புரியுதா? இப்போ சாப விமோசனம் பண்ணானா தீங்கு செஞ்சானா? மனசுக்குள்ளவே எழுந்து புழுங்கினியானா ஒருத்தரை பற்றி அது அவங்களுக்கு நிறைய தாக்கம். திட்டிட்டேன்னா திட்டுற அளவு தான் தாக்கம். எது சரி?
திட்டி.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.